Nediyon வணக்கம். இன்று நாம் சென்று கொண்டிருக்கும் இடம் வெம்பக்கோட்டை. வெம்பக்கோட்டையை பற்றி ஏராளமான காணொலிகள் நமது வலையொலி காட்சியில் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது வெம்பக்கோட்டை போறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெம்பக்கோட்டை பாண்டியர்கள், சோழர்கள், சேரர்கள், ஏன் தென்காசி பாண்டியர்கள், இறுதியில் பூலித்தேவன் வரை மிக முக்கியமான பகுதியாக இருந்திருக்கின்றது. அதன் பிறகு செவல்பட்டி ஜமீன் ஜமீனாக உருவெடுத்து விட்டது. அதை எட்டயபுரத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் கைப்பற்றப்பட்டு அவ்வாறு மாற்றமடைகின்றது. எப்படி மாற்றமடைகிறது, அதற்கு முன்னாடி அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டியர்களுக்கு அங்க கோட்டை இருந்தது.
கோட்டைகள் என்றும்
கோட்டைமேடு என்று அழைக்கப்படும் பகுதியில் தொல்லியல் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஆய்வுகளை துவக்கணும்.
எங்க போச்சு
அதுதான் இந்த காணொலியில் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த இடத்துல
வந்தாச்சு.
இப்பொழுது நாம் வெம்பக்கோட்டையில் மகா முனீஸ்வரர் என்று அழைக்கப்படும் கோவிலுக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். எனக்கு பின்னாடி நீங்க பார்த்தா இந்த கோவில் தான் மகா முனீஸ்வரர் கோவில். இதற்கு முன்பு இதன் எதிரே, அதாவது கிழக்கு பக்கமாகத்தான் அந்த அகழ்வாய்வு தளம், மூன்று கட்ட அகழ்வாய்வு பணிகள், மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. அதே போன்று இங்கிருந்து தெற்கு பக்கமாக பார்த்தால் இங்குதான் வைப்பாறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலிருந்து அதிக தூரம் கிடையாது, கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தூரத்தில் அந்த வைப்பாறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. முன்பு இந்த இடத்தில், இப்பொழுதும் இந்த இடம் கோட்டைமேடு விஜயகரிசல்குளம் என்றுதான் அழைக்கப்படுகின்றது ஆவணங்களின் அடிப்படையில். அப்படியெனில் இந்த இடத்தில் கோவில்கள் இருந்திருக்கும் என்பதற்கு, அதாவது கோட்டை இருந்திருக்க வேண்டும். அதே போன்று கோவில்களும் அந்த அந்த இடத்தில் உள்ள கோட்டைகள், அதே போன்று மன்னர்கள் வாழ்ந்த அவர்களின் கோவில்கள் நிச்சயமாக இந்த இடத்தில் இருந்திருக்க வேண்டும். அதன் அடையாளமாக இந்த பெருமாள் கோவிலின் சிலைகள் உள்ளே காணப்படுகின்றன, இந்த முனீஸ்வரன் கோவிலுக்கு உள்ளே. அதே போன்று இந்த இடத்தில் ஏராளமாக முன்பு, அதாவது மன்னர்கள் பயன்படுத்திய ஒரு கோட்டை இருந்திருந்தால் அந்த இடத்தில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குமோ அவ்வாறான பொருட்கள் ஏராளமாக கிடைத்துள்ளன. இப்பொழுதும் இந்த இடத்தில் தொல்லியல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது இங்கு ஏராளமான பொருட்கள் நமக்கு தொடர்ந்து கிடை கிடைத்து கொண்டே வருகின்றன. நாயக்கர்கள் கால ஒரு தங்கத்தாலான சிறிய ஆபரணமும் முன்பு கிடைத்தது இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளில். அதே போன்று ஏராளமான அகழ்வாய்வு பொருட்கள் இங்கிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது அனைத்துமே இந்த இடத்தில் தொடர்ந்து, அதாவது மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதே போன்று பாண்டிய மன்னர்களின் கோட்டை இந்த இடத்தில் இருந்தது என்பதற்கு ஏராளமான ஆவணங்கள் நமக்கு, அதாவது அடையாளங்கள் தொடர்ந்து கிடைக்கின்றன. ஏனெனில் இது வாழ்வியல் மேடாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்க வேண்டும். இந்த இடத்தில் கோட்டை இருந்திருக்கின்றது, ஆனால் ஊரானது இங்கே இருக்கவில்லை. இங்கிருந்து சற்று, அதாவது இந்த மேற்காக, அதாவது மேல் பக்கமாக மேற்காக நாம் சென்றால் இங்கிருந்து, அதாவது முனீஸ்வரன் கோவிலிலிருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஊர் இருந்தது என்று தெரிவிக்கிறார்கள்.
அதாவது விஸ்வநாத நாயக்கர் மதுரையை கைப்பற்றிய பிறகு ஏராளமான மாற்றங்கள் நிகழ்ந்தன. அவர்கள் முக்கியமாக தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலுக்கு இப்பொழுது நாற்பத்தி நாலு என்று அழைக்கப்படுகின்றது, முன்பு ஏழு என்று அழைக்கப்பட்டது. அதற்கு முன்பு பாண்டியர்களின் மிக முக்கியமான வழித்தடமாக, வணிகர்களின் வழித்தடமாக இருந்திருக்க வேண்டும். அதன் பிறகு மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்பட்டது. இவ்வாறு இந்த பழமையான சாலைக்கு கிழக்கு புறமாக உள்ள அனைத்து பாளையங்களுமே, அதாவது பாண்டியர்களின் படைவீடுகள் அனைத்துமே பாளையங்களாக மாற்றப்பட்டன. அப்படி பாளையங்களாக மாற்றப்பட்டது அனைத்துமே நாயக்க சமூகத்துக்காக வழங்கப்பட்டது. அதாவது விஸ்வநாத நாயக்கர் அங்கிருந்து, அதாவது விஜயநகரத்திலிருந்து அழைத்து அழைத்து வந்த அவர்களின் வழியினருக்காக அந்த பாளையங்களை தந்திருக்கின்றார். முக்கிய அந்த பாளையத்தில் முக்கியமானது எட்டயபுரம் பாளையமாகும். அதே போன்று இந்த ஊரானது இந்த கோவிலுக்கு இந்த கோவிலிலிருந்து மேற்கு புறமாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலிருந்து துவங்குகின்றது. அந்த ஊரிலும் சிவன் கோவில் ஒன்று காணப்படுகின்றது. அதே போன்று எதிர்கோட்டையில் ஒரு பெருமாள் கோவிலும் அங்கும் ஒரு சுனை காத்தீஸ்வரர் சிவன் கோவிலும் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட இடைக்கால பாண்டியர்கள் ஆட்சியிலேயே மிக முக்கியமான இடமாக இருந்திருக்கின்றது. அதே போன்று அப்பொழுது உள்ள கல்வெட்டுக்களும் தொடர்ந்து நமக்கு கிடைக்கின்றன. அதாவது வட்டெழுத்து கல்வெட்டுக்கள் நமக்கு இங்கு கிடைக்கின்றன. அதே போன்று சோழர் காலத்தைச் சேர்ந்த அந்த முற்கால பாண்டியர்கள் காலத்தில், அதாவது இடைக்கால பாண்டியர்கள் ஆட்சியை தொடர்ந்து முற்கால பாண்டியர்களின் ஆட்சியானது வருகின்றது. அப்பொழுது வெட்டப்பட்ட சோழர்கள் சோழர்களின் கீழ் பாண்டியர்கள் ஆட்சி செய்த பொழுதும் அவர்களின் காலத்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டுகளும் கிடைக்கின்றன. அந்த வேணுகோபால சுவாமி கோவிலிலும் கிடைக்கின்றது, சுனை காத்தீஸ்வரர் கோவிலிலும் கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. எனவே இந்த இடமானது மிகவும் பழமையான இடமாக இருக்கின்றது. அப்படியெனில் கோட்டைமேடு என்று அழைக்கப்பட்டால் இந்த ஊரில் கோட்டை இருக்க வேண்டும் அல்லவா? இந்த கோட்டை எங்கே போனது என்று நாம் ஆய்வுகளை துவக்கினோம். அப்பொழுது நமக்கு மிக ஆச்சரியமான தகவல்கள் கிடைத்தன. அதாவது இந்த முனீஸ்வரன் கோவிலுக்கு முன்னாடி தான் அந்த கோட்டை இருந்திருக்குது. இந்த இடத்துல தான் இப்போ அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இன்று வரை இந்த இடமானது கோட்டைமேடு என்று தான் அழைக்கப்படுகின்றது, எழுதப்படுகின்றது, ஆவணங்களிலும் அவ்வாறு தான் காணப்படுகின்றது. அப்போனா அந்த கோட்டை எங்கே போச்சு, யார் இடிச்சாங்க, அல்லது அதுவாக இடிஞ்சிருச்சா அப்படின்னு அதை தேடணும். அப்படி தேடும்போது தான் ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைத்தன. அதான் இங்கிருந்த கோட்டை இடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆவணங்களானது தமிழக தொல்லியல் துறையிலும் காணப்படுகின்றது. அதான் அவர்கள் வெளியிட்ட வெளியீடு வெளியீட்டில் இங்கு உள்ள கோட்டையானது இடிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இடிக்கப்பட்டது எனில், நாயக்க மன்னர்களோடு, அதாவது மதுரையை நாயக்க மன்னர்கள் கைப்பற்றிய பிறகு அவர்களிடம் பிணக்குகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த பிணக்குகளின் பொழுது இந்த கோட்டை அவர்களால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போனா எப்போ அந்த கோட்டையை தாக்குனாங்க இந்த தகவலுக்கு நம்ம வந்தோம்னா, எப்போ தாக்குனாங்க அப்படின்னு நம்ம முக்கியமாக பார்த்தா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுகளில் எழுநூறுகளின் இறுதியில் தான் இந்த கோட்டை தாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரிகின்றது. அதுக்கு முன்னாடி இந்த கோட்டை இந்த இடத்துல இருந்திருக்கு. இங்கிருந்து தமிழ் வழியினர் ஆட்சி செஞ்சிருக்காங்க. தமிழ் அதாவது பாண்டிய வழியினர் தான் இங்கிருந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்கள்ட்ட ஏற்க அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏற்பட்ட பிணக்குகளின் காரணமாக எனக்கு தெரிந்து முக்கியமாக எட்டயபுரத்திலிருந்து நான் இந்த கோட்டை தாக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது மதுரையிலிருந்து தாக்கப்பட்டதா என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனால் எட்டயபுரத்திலிருந்து தாக்கப்பட்டிருக்கும் காரணங்கள் அதிகமாக தெரிகின்றன. ஏனெனில் செவல்பட்டி ஜமீனானது இந்த பகுதியில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதியிலோ அல்லது ஆயிரத்தி எண்ணூறுகளின் தொடக்கத்திலோ அந்த ஜமீனானது இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வெம்பக்கோட்டை ஊரும் அந்த ஜமீனுக்கு கீழே தான் வருகின்றது. அப்படியெனில் இங்க உள்ள கோட்டை இடிச்சிட்டு தான் அந்த ஜமீனை அவங்க கட்டியிருப்பாங்க. அப்படின்னா இங்க உள்ள ஜமீன் எங்க போனாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த இடத்தில் இந்த ஜமீனானது வே அதை ஜமீன் அப்படி சொல்ல முடியாது. அப்ப பாண்டிய மன்னரின் வழியினராகவோ அல்லது பாளையக்காரர்களாகவோ அவங்க இருந்திருப்பாங்க. இங்கிருந்த கோட்டை இடிக்கப்பட்ட பொழுது இந்த கோட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட, அதாவது இந்த கோட்டை கோட்டை அருகில்தான் பெருமாள் கோவிலும் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பாண்டிய மன்னர்களின் கோட்டை எங்கெங்கெல்லாம் காணப்படுகின்றதோ அந்த இடத்தில் பெருமாள் கோவில் ஒன்றும் சிவன் கோவில் ஒன்றும் பல இடங்களிலும் காணப்படுகின்றது. நிச்சயமாக சிவன் கோவில் எல்லா இடங்களிலுமே காணப்படுகின்றது. அதன் அல்லது அதற்கு பக்கத்திலோ சற்று தொலைவிலோ கோ இந்த இரு கோவில்களும் எல்லா எல்லா கோ கோட்டை இருக்கும் பகுதிகளில் இருக்கின்றது. அப்படியெனில் இங்கு சிவன் கோவில் ஏற்கனவே வெம்பக்கோட்டையில இப்ப இருக்கிற பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, அது பேருந்து ஸ்டாப் பக்கத்துல அது இருக்கு, பேருந்து நிறுத்தம் பக்கத்துல அது இருக்கு முன்னாடி. அப்பனா பெருமாள் கோவில் எங்க போயிடுச்சு அப்படின்னு பார்த்தா பெருமாள் கோவில் இங்க தாங்க இருக்கு. இந்த இந்த மகாமுனீஸ்வரர் கோவிலுக்கு உள்ளே தான் அந்த பெருமாளுக்கான சிலைகள் இங்கேயே வைக்கப்பட்டுள்ளன. அப்படின்னா கோட்டை மேடு அழிந்துபட்ட பொழுது அல்லது இடிக்கப்பட்ட பொழுது அங்கிருந்து எடுக்கப்பட்ட அந்த சிலைகள் இங்கு வந்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த கோட்டை மேடிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பெருமாள் சிலைகளாக இருப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. நிச்சயமாக அங்கிருந்து தான் எடுக்கப்பட்டு இங்கு வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு இந்த கோட்டை மேடு மொத்தமாக இடிக்கப்பட்டிருக்க வேண்டும், கோட்டைகளும் அகற்றப்பட்டிருக்க வேண்டும். அது எப்படி யார் அகற்றினா அப்படின்னு பார்த்தா எட்டயபுரத்து வழியைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த கோட்டை மேடை தாக்கி இருக்க வேண்டும். அப்படி தாக்கப்பட்ட பொழுது புதிதாக ஒரு பாளையம் அல்லது ஜமீன் உருவாக்கப்படுகின்றது. அது பேர் தான் செவல்பட்டி. ராமச்சந்திர நாயக்கர் தான் அது முதல் ஜமீனாக வருகின்றார். அவர் வந்தாங்க அப்படின்னா அங்கே அவரின் வழியினர், அதாவது எட்டயபுரத்தை எட்டயபுரத்தில் உள்ள எட்டயபுரத்து ஜமீனின் உறவினராக, சொந்தக்காரராக தான் அவர், அதாவது நெருங்கிய உறவினர். அங்கு உள்ள எட்டயபுர ராஜாவி ராஜா கூட இவருக்கு சில பிணக்குகள் ஏற்படுகின்றன. அதன் காரணமாக அங்கிருந்து அவர் தனியாக ஜமீனை உருவாக்குகின்றார். அப்படிதான் அந்த ஜமீனை அவர் துவக்கி வைக்கணும். அதாவது ஆரம்ப கட்டமாக இருக்குது. அதற்கு பிறகு இங்கு கோட்டை கட்டாமல் அவர்கள் செவல்பட்டியில் சென்று கோட்டை கட்டி கொள்கிறார்கள். செவல்பட்டி இங்கிருந்து மிக அதிக தூரம் கிடையாது, கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் செவல்பட்டி காணப்படுகின்றது. ஏற்கனவே செவல்பட்டியை பற்றி ஒரு பதிவு வெளியிடப்பட்டுள்ளது, பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். ஜமீன், அதாவது அங்குள்ள ஜமீனில் உள்ள கட்டடத்தையும் அதே போன்று இந்த பகுதியில் உள்ள தொல்லியல் இடங்களை பற்றி ஏகா ஏராளமான பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக அந்த கோட்டையானது அல்லது ஆயிரத்தி எண்ணூறு எழுநூறுகளின் இறுதியிலோ எண்ணூறுகளின் தொடக்கத்திலோ தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கலாம். இது தமிழக தொல்லியல் துறையின் வெளியீட்டில் காணப்படுகின்றது. அதாவது இங்கு உள்ள நாயக்க மன்னர்களிடம் பிணக்குகள் ஏற்பட்ட பொழுது, அதாவது இங்கிருந்த பாண்டிய மன்னர்கள் பாண்டிய மன்னர் வழியினருக்கும் இவர்களுக்கும் சில பிணக்குகள் ஏற்பட்டன. அதன் காரணமாக வெம்பக்கோட்டை தாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி தாக்கப்பட்ட பொழுது இங்கிருந்த கோட்டைகளும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கிருந்த பாண்டிய வழியினரும் விரட்டப்பட்டிருக்கிறார்கள் இந்த பகுதியிலிருந்து. அதன் பிறகு இவர்கள் செவல்பட்டியில் புதிதாக ஒரு பாளையத்தை அல்லது ஜமீனை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றுதான் இங்கு நடந்த கதைகளின்படியும் அதே போன்று இங்கு உள்ள ஆவணங்களின்படியும் அரசு ஆவணங்களின்படியும் அதே போன்று இங்கு உள்ள தொல்லியல் சான்றுகளின்படியும் இப்பொழுது உள்ள மக்களை, இங்கு வாழும் மக்களை நாம் பார்த்தாலும் அதே போன்று இங்கு உள்ள கோவிலின் எச்சங்களை வைத்தும் இந்த அதாவது நிகழ்வை நாம் உறுதி செய்யலாம். என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னால், இங்கே இந்த சம்பவமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறின் இறுதியில் அல்லது ஆயிரத்தி எண்ணூறுகளின் தொடக்கத்தில் நிச்சயமாக நடந்திருக்க வேண்டும். அதன் பிறகு முற்றுமாக வெம்பக்கோட்டையானது அழிக்கப்பட்டிருக்கின்றது. பாண்டிய வழியினர் இங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். வெம்பக்கோட்டையில் இருந்த பாண்டிய மன்னரின் வழியினர் அல்லது இந்த கோட்டையில் வாழ்ந்த பாண்டியர்களின் உறவினர்கள் நிச்சயமாக வலிமையானவர்களாக இருந்திருக்க வேண்டும். அதே போன்று செல்வ செழிப்புடனும் இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் இந்த பகுதி ஒரு பருத்தி விளையும் சொர்க்க பூமியாக இருந்திருக்கின்றது. துணி நெய்வதற்கும் நூல் நூற்பதற்கும் மிக முக்கியமான ஒரு கரிசல் நிலம் சூழ்ந்த பகுதியாக இருப்பதால் அவர்கள் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இந்த பகுதியை வைத்திருந்திருக்கலாம். ஏனெனில் சோழ மன்னர்களும் இந்த பகுதியை கைப்பற்றி அவர்களும் நிறைய கல்வெட்டுக்களை விட்டு சென்றுள்ளார்கள். அதே போன்று சில காலம், அதாவது உதய மார்த்தாண்டவர்மனின் ஆட்சி காலத்திலும், அதாவது சேர மன்னர்களின் ஆட்சியிலும் இந்த பகுதியானது இருந்திருக்கின்றது. விஸ்வநாத நாயக்கர் மதுரையை கைப்பற்றிய பிறகு இந்த பகுதிகளானது தென்காசி பாண்டியர்களின் கீழ் இருந்தது. அதே போன்று இதற்கு கிழக்காக உள்ள பகுதிகள் அதாவது கயத்தாறு பாண்டியர்களின் கீழ் ஆட்சி பகுதியாக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் விஸ்வநாத நாயக்கரின் மகன் ஒரு கல்வெட்டை, அதாவது ஒரு செப்பேடு ஒன்றை வெளியிடுகின்றார். அந்த செப்பேடுகளின்படி இங்கு உள்ள இந்த பகுதியில் சில மக்களிடம் இனவரி வசூலிப்பதற்காக அந்த செப்பேடு ஒருவரிடம் தரப்படுகின்றது. ஆனால் அந்த செப்பேடானது தென்காசி பாண்டியர்களால் நிரா அதாவது அவர்கள் இந்த செப்பேட்டின்படி இந்த பகுதியில் இனவரி வசூலிப்பதை அவர்கள் தடுத்து விட்டார்கள். அப்படியெனில் தென்காசி பாண்டியர்கள் வலிமையாக இருந்தார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த காலமானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. அப்படியெனில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வரை இந்த பகுதியானது பாண்டியர்களின் கட்டுப்பாட்டில், தென்காசி பாண்டியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது என்பது உறுதி செய்யப்படுகின்றது. தென்காசி பாண்டியர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகள் வரை வலிமையாக இருந்தார்கள். தென்காசி பாண்டியர்கள் வீழ்ச்சி அடைந்த பொழுது இந்த பகுதியானது பூலித்தேவனின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்க வேண்டும். அதன் பிறகுதான், அதாவது பூலித்தேவனும் வீழ்ச்சி அடைந்த பொழுது பூலித்தேவன் சங்கரன்கோவிலிருந்து ஆட்சி செய்தார். அப்படி சங்கரன்கோவிலிருந்து ஆட்சி செய்தால் இந்த பகுதியும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை அவர்கள் வந்து போரிட்டிருக்கிறார்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து. அதாவது கிழக்கிந்திய கம்பெனி மேலும் நவாப்புகளை எதிர்த்து இங்கு வரை சண்டை போட்டிருக்கார். கிட்டத்தட்ட பதினேழு முதல் இருபது ஆண்டுகள் அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதன் பிறகு அவர் இறுதியில் இறந்து விட்டார். அப்படியெனில் அவர் இறந்த பிறகு ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதியில் ஆயிரத்தி எண்ணூறுகளின் துவக்கத்தில் ரவிச்சந்திர நாயக்கர் இந்த பகுதியை எட்டயபுரத்தின் ஜமீன் வழியினர் இந்த பகுதியை கைப்பற்றிக் கொள்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள இயலும். அவர் எப்படி கைப்பற்றிக் கொள்கின்றார் என்று எனில், இவர்களுக்கும் அதாவது நாயக்க வழியினருக்கும் அதே போன்று இங்கு உள்ள வெம்பக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கும் பிணக்குகள் ஏற்படுகின்றன. அந்த பிணக்குகளின் காரணமாக அவர்கள் வந்து கைப்பற்றிக் கொள்கிறார்கள். வீரபாண்டியன் கட்டபொம்மன் கூட சிவகிரியை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்தார். அவ்வாறுதான் எட்டயபுரமும் கைப்பற்றியிருக்கலாம் என்று. ஏனெனில் எட்டயபுரத்துக்கு ஆங்கிலேயர்களின் ஆதரவு இருந்தது. அவர்கள் ஆங்கிலேயர்களுடன் இணைந்து செயல்பட்டார்கள்.
அந்த காரணத்தால் அவர்களுக்கு இந்த பகுதியை கைப்பற்றுவதற்கு ஒருவேளை நவாப்புகளும் ஆங்கிலேயர்களும் கூட உதவி செய்திருக்கலாம். அந்த உதவியின் காரணமாக வெம்பக்கோட்டையானது கைப்பற்றி இருக்கப்பட வேண்டும். இங்கு உள்ள பாளையம், அதாவது முன்பு தென்காசி பாண்டியர்களாகவும் அதன் பிறகு பூலித்தேவனின் கட்டுப்பாட்டிலும் இருந்த பகுதியானது பிற்காலத்தில் ஏதோ ஒரு பாளையமாக வெம்பக்கோட்டை செயல்பட்டிருக்க வேண்டும். அந்த பாளையமும் இறுதியில் எட்டயபுரத்திலிருந்து கைப்பற்றப்பட்டு அங்கு அவர்களின் உறவினராக இருந்த ரவி ராமச்சந்திர நாயக்கருக்கு இந்த பகுதி அளிக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. அதன் பிறகு அவர் இந்த பகுதியில் அதிகமாக அவர் அரண்மனையை கட்டவில்லை. இந்த வைப்பாற்றுக்கு தென்பகுதியில், அதாவது செவல்பட்டியில் சென்று அரண்மனையை கட்டியிருக்கின்றார். மிகப்பெரிய அரண்மனை நாம் பார்த்ததிலேயே. இப்பொழுது அதாவது வெம்பக்கோட்டையை சுற்றிய இந்த அனைத்து பகுதிகள் விஜய் வெம்பக்கோட்டை, விஜயகரிசல்குளம் என்று இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகமாக தமிழர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மறவர் இனக்குடி மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள்.
இதுதாங்க இந்த வெம்பக்கோட்டையில் தமிழர்களின் இருப்பை பற்றிய வரலாறு. அந்த முனீஸ்வரர் கோவிலிலிருந்து நாம் இப்பொழுது வெம்பக்கோட்டை ஊரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். எனது இடப்புறமாக வைப்பாறு எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த வைப்பாரின் கரையில் தான் பாண்டிய மன்னர்கள், அதை தொடர்ந்து சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், ஏன் இறுதியில் தென்காசி பாண்டிய மன்னர்கள் கூட, அதே போன்று கடைசியாக பூலித்தேவனும் ஆட்சி செய்த பகுதியாக காணப்படுகின்றது. அவர்கள் வாழ்ந்த பகுதியும் கோட்டை மேடாக இன்று இடிந்த நிலையில் காணாமல் போய்விட்டது. தமிழர்களின் வரலாறில் ஒரு இருண்ட பக்கமாக இந்த வெம்பக்கோட்டையின் கோட்டை மேடு, அதே போன்று அவர்களின் வீழ்ச்சியும் காணப்படுகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.